தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர்.
ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மீட்பு பணிகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் Mkstalin மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் மழை பெய்து வரும் மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் Mkstalin ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மீட்பு பணிகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் Mkstalin மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு இடங்களில் தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் Mkstalin இன்று தலைமைச் செயலகத்தில் ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் அதி கனமழை என்பது பெய்து வருகிறது. தொடர் மழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தாலுகாவில் கூட நேற்று பள்ளிகள் என்பது விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 16ஆம் தேதி முதல் ரெட் அலர்ட் என்பது நீலகிரிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு போன்றவையும் ஏற்பட்டிருக்கிறது. கனமழை நீடித்து வரும் இந்த நிலையில் அந்த பகுதிக்கு பேரிடர் மீட்பு குழுவும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் Mkstalin Chennai தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக அந்த பகுதி, அதாவது மழை அதிகம் பெய்யக்கூடிய நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் மட்டும் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக மழை காரணமாக அந்த பகுதிகளில் எடுக்கப்பட்டிருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாகவும், பொதுமக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக செய்யப்பட்டிருக்க ஏற்பாடுகள் தொடர்பாகவும், மேலும் இந்த பாதிக்கப்பட்டிருப்ப மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பாகவும், மேலும் என்னென்ன தேவைகள் இருக்கின்றன என்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் Mkstalin தற்போது இந்த ஆலோசனையில் பேசி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் ஆட்சியர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களும் இந்த ஆலோசனையில் வழங்கி வருகிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7.